Hello friends, MHC எக்ஸாமில் இன்றைக்கி நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி சம் எப்படி அப்ரோச் பண்ணது ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரியும்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. அதுக்கப்புறம் சம் ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அது தெரிஞ்சால் போதும். ஏன்னா ஸ்கூல்லேருந்து எல்லாருமே இந்த ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு சம் யாருமே மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க, எல்லாருமே கரெக்டாக தான் போடுவீங்க. எனக்கே தெரியும். ஏன்னா எல்லாருமே இந்த சம் நம்பி தான் போவீங்க. இது ஈஸியாக தான் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்மளுக்கு என்னென்ன பேசிக்காக தெரியும்னு ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் சம் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசிக் நான் அந்த டாபிக் நடத்தினா அந்த பேசிக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாங்க. அந்த வேலை போகும்போது நீங்களே சில சம் நீங்களே சால்வ் பண்ண முடியுங்க. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு என்னென்ன டீட்டெயில் தேவையோ அதை எழுதி போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட் அப்படியே சம்குள்ளே அப்ரோச் பண்ணலாம். இந்த டீட்டெயில்ஸ் தெரியாமல் நீங்கள் ப்ராபபிலிட்டி சம் அப்ரோச் பண்ணாதீங்க. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு உறுதியான நிகழ்வோட ப்ராபபிலிட்டி என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா எப்பவுமே ஒன்றுங்க. உறுதியற்ற நிகழ்தகவோட ப்ராபபிலிட்டி எப்பவுமே ஜீரோங்க. இந்த ரெண்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க, கம்பல்சரி இது மேக்ஸிமம் கேட்குற சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, ஒரு நாணயத்தை சுண்டும் போது கிடைக்கும் வாய்ப்புகளின் எண்ணிக்கை. நான் ஒரு ரூபா நாணயம் ஒன்று வச்சுக்கின்னா எனக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும்? தலை அல்லது ஹெட் அல்லது டயல். ஓகேங்களா, அதான் ஹெச் கமா டி. அடுத்தது இரண்டு நாணயங்களை சுண்டும் போது கிடைக்கும் வாய்ப்புகளின் எண்ணிக்கை. இதுக்கு n of S equal to 2ங்க, இதுக்கு n of S equal to 4ங்க. எனக்கு ஒரு ரெண்டுமே தலை கிடைக்கல, ஒரு தலை ஒரு பூ கிடைக்கல, ஒரு பூ ஒரு தலை கிடைக்கல, ரெண்டுமே பூ கிடைக்கலாமாங்க. இது மாதிரி தாங்க கிடைக்கும். அடுத்தது மூன்று நாணயங்களை சுண்டும் போது கிடைக்கும் வாய்ப்புகளின் எண்ணிக்கை n of S equal to 8ங்க. இது எல்லாத்துக்கும் பேசிக்காக எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து 2 பவர் 1ங்க, இது 2 பவர் ஸ்கொயர்டுங்க, இது 2 பவர் கியூப்புங்க. அதே நான்கு நாணயங்களை சுண்டும் போது கிடைக்கும் வாய்ப்புகளின் எண்ணிக்கை கேட்டாங்கன்னா 2 பவர் கியூப் போட்டிங்களா, அது 2 பவர் 4 போடுங்க. இப்படியே லைன் பை ஆர்டர் படி தாங்க போகுது. இது ஃபர்ஸ்ட் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. நெக்ஸ்ட் நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பகடை உருட்டும் போது கிடைக்கும் கூறுவெளி, அதாவது எஸ் ஈக்குவல் டு என்னன்னா ஒரு பகடையில் எவ்வளோ இருக்கும், 1 to 6க்குள்ள தானேங்க இருக்கு. அதனால 1 to 6 வரைக்கும் எழுதிக்கிறேங்க. இதோட என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ 6ங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன பார்க்குறீங்கன்னா, இரண்டு பகடைகளை உருட்டும் போது கிடைக்கும் கூறுவெளி, இதுக்கு n of S equal to என்னன்னா 36ங்க. அதுவே மூன்று பகடை உருட்டும் போது கிடைக்கும் கூறுவெளி என்னன்னா n of S equal to 216ங்க. இது ஏற்கனவே குரூப் 2ல கேட்ட கொஸ்டின், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இரண்டு பகடைகளை உருட்டும் போது ஒரு பகடையில் ஒன்று கிடைக்கல, இன்னொரு பகடையில் ஒன்று கிடைக்கல, அப் டு அதே போல 6, 6 வரை கிடைக்கல. இது எல்லாத்துக்கும் பேசிக்காக எல்லாத்துக்குமே தெரியுங்க. அடுத்தது என்ன பார்க்க போனா, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நிகழ்தகவுல என்ன கேட்பாங்கன்னா, ஒரு நாணயம் அல்லது பகடை அல்லது சீட்டுக்கட்டு, இந்த ரிலேட்டடாக தான் சம் கேட்டுட்டே இருப்பாங்க. பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் மொத்த சீட்டுக்கட்டு, சீட்டுக்கட்டில் மொத்தம் எத்தனை சீட்டுக்கட்டு இருக்குங்க? 52, 52 சீட் கட்டுங்க. கருப்பு நிற சீட்டு எவ்வளோ இருக்குன்னா 26ங்க. சிவப்பு நிற சீட்டு எவ்வளோன்னா 26ங்க. அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, கிளாவர் சீட்டு, ஸ்பேடு சீட்டு, ஹார்ட் சீட்டு, டைமண்ட் சீட்டு, இது எல்லாமே ஓவராலாக 13 சீட்டு இருக்குங்க.
பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது ஓவராலாக இந்த கண்டென்ட் தெரிஞ்சால் போதும். சம் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க சம்குள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாகவே போகிறேன், ஏன்னா நிறைய பேர் ஸ்பீடாக போங்க, டைம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அதனால தான் கொஞ்சம் ஸ்பீடாக ஏற்றுறேன். பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாகவே நான் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சால்வ் பண்ண போனால் நிகழ்தகவு இருக்கிற சம் சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் எல்லாருக்குமே சால்வ் பண்ண தெரியும். ஒரு நாணயத்தை சுண்டும் போது ஒரு தலை கிடைக்க நிகழ்தகவு என்ன? நீங்கள் ஒரே ஒரு காயின் வச்சுக்கிறீங்க. ஒரு டைம் டாஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கணும்? ஒரே ஒரு தலை. ஃபர்ஸ்ட் நம்ம எஸ் எழுதிக்கலாம். ஒரு நாணயத்தை சுண்டும் போது நம்ம கூறுவெளி என்னென்ன வாய்ப்பு கிடைக்கும்? ஒரு தலை அல்லது ஒரு பூ கிடைக்கலாமாங்க. அடுத்தது பாருங்க என்ன சொல்லிக்கிறாங்க, நம்ம கிட்ட ஒரு தலை மட்டும் கிடைக்கணும். ஒரு தலை கிடைக்கிறதுக்கு எத்தனை சான்ஸ் இருக்குது? ஒரு சான்ஸா. N of A equal to 1ன்னு போட்டுக்குங்க. உங்களுக்கு பி ஆஃப் ஏக்கு என்ன ஃபார்முலானா n of A by n of S ஆங்க. N of A by n of S. N of A value என்னங்க? 1ஆ. 1 பை என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ என்னங்க? 1 2வா 2. அவ்வளோதான், வேலை முடிஞ்சதுங்க. ஒரு தலை கிடைக்கணும். இதுவே ஒரு பூ கிடைக்கினாலும் 1/2 தாங்க வரும். இதுதான் இதோட ஆன்சருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரண்டு நாணயத்தை சுண்டும் போது ஒரு தலையாவது கிடைக்க நிகழ்தகவு என்ன? ரெண்டு நாணயம் வந்து டாஸ் பண்ணீங்க, அப்போ நம்மளுக்கு வந்து எஸ்ஸோட கூறுவெளி என்ன? ஹெச் கமா ஹெச் இருக்கலாம், டிடி இருக்கலாம், ஹெச்டி இருக்கலாம், டிஹெச் இருக்கலாமா? N of S equal to நம்மளுக்கு எவ்வளோ சான்ஸ் இருக்குங்க? 4 சான்ஸ் இருக்குதாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிக்கிறாங்க? ஒரு தலையாவது கிடைக்க. ஏ இதுக்குள்ள என்னென்ன கிடைக்கும்? ஒரு தலை இருக்கலாம், ஒரு தலைக்கு மேலேயும் இருக்கலாம். எத்தனை சான்ஸ் இருக்குதுங்க? 3 சான்ஸ் இருக்குதாங்க. ஹெச் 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 டிங்க டிஹெச் ஆங்க. N of A equal to எவ்வளோங்க? 3 சான்ஸ் இருக்குதாங்க. நாம் என்ன கண்டுபிடிக்கணுங்க? பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணுமாங்க. P of A equal to n of A by n of S ஆங்க. என் ஆஃப் ஏ வேல்யூ என்னங்க? நம்மளுக்கு எவ்வளோ சான்ஸ் வந்தது? 3 சான்ஸ் வந்துச்சாங்க. 3 பை அடுத்தது என் ஆஃப் எஸ் எவ்வளோ சான்ஸுங்க? 4 சான்ஸா. 3/4. சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுங்க, அப்படி பண்ண முடியலன்னா அதோட விட்டுருங்க. அதுதான் ஆன்சர். பாருங்க, 3 நாணயத்தை சுண்டும் போது 2 தலையாவது கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு சொல்லிக்கிறாங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதுனா எஸ் எழுதுமா? எஸ்ல கிடைக்கிறதுக்கு எவ்வளோ சான்ஸ் இருக்குது ஃபர்ஸ்ட் எழுதலாம். ஹெச் ஹெச் ஹெச்ஆ இருக்கலாம், ஹெச் ஹெச் டிஆ இருக்கலாம், ஹெச் டிஹெச்ஆ இருக்கலாம், டிஹெச் ஹெச்ஆ இருக்கலாம், ட்ரிபிள் டியா இருக்கலாம், அப்புறம் டபுள் டி ஒரு ஹெச், இது மாதிரி வருமா? மொத்தம் ஓவராலாக நம்மளுக்கு என் ஆஃப் எஸ் எவ்வளோ கிடைக்குங்க? 8 சான்ஸ் எழுதியாச்சு. அடுத்தது என்ன சொல்லிக்கிறாங்க? 2 தலையாவது கிடைக்க என் ஆஃப் ஏ எவ்வளோ வரும்னு சொல்லி பாருங்க. 2 தலை 2 தலைக்கு மேலே கிடைக்கலாங்க. 1 2 3 4 4 தான் கிடைக்க மாட்டேங்க. 2 தலையாவது, அவ்வளோதாங்க. 4. N of A equal to 4ங்க. அடுத்தது பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். பி ஆஃப் ஏக்கு என்ன formula? N of A by n of S ஆங்க. என் ஆஃப் ஏவோட வேல்யூ என்னங்க? 4ஆ. 4 பை என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ என்னங்க? 8ஆ. கேன்சல் பண்ணுங்க. இது வந்து ஃபோர்த் டேபிள், இது 1 டைம், இது வந்து 2 டைம் ஈக்குவல் டு 1/2 வருதாங்க. 1/2 தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்த சம் இந்த கொஸ்டின் பாருங்க, என்ன சொல்லிக்கிறாங்க? ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது, அது ஸ்பேடாக இருக்க நிகழ்தகவு என்ன? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியும்? டோட்டல் சீட்டு எவ்வளோ இருக்குதுன்னு தெரியும். நம்ம பார்த்தோமே ஏற்கனவே. Total seat n of S equal to 52 நம்ம.
அடுத்தது என்ன சொல்லிக்கிறாங்க? ஸ்பேடு சீட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நம்ம ஏங்கிறது ஸ்பேடு சீட்டு எடுப்பதற்கான நிகழ்தகவுன்னு வச்சுட்டோம்னா என் ஆஃப் ஏ எவ்வளோ இருக்குங்க? ஸ்பேடு சீட்டு 13 இருக்குமாங்க. N of A equal to 13. நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்கிறாங்க? அந்த ஸ்பேடு சீட்டாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பி ஆஃப் ஏ ஃபைன் பண்ண போகிறோம். P of A equal to N of A by N of S ஆங்க. என் ஆஃப் ஏவோட வேல்யூ என்னங்க? ஸ்பேடு சீட் எவ்வளோ இருக்குங்க? 13. 13 பை என் ஆஃப் எஸோட வேல்யூ என்னங்க? 52வா. இந்த ரெண்டையும் நீங்கள் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி என்ன ஆன்சர் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 52 சீட்டு உள்ள ஒரு சீட்டு கட்டியிலிருந்து ஒரு ஹார்ட் கியூன் ஆர் வந்திருக்குது. இங்கே தான் நீங்கள் நல்லா பார்க்கணுங்க. இங்கே ஆர் ஒரு முக்கியமான ஒரு இது வந்திருக்குது. ஆர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஹார்ட் கிங் கிடைக்க நிகழ்தகவு என்ன? டோட்டல் சீட் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிடலாம். N of S equal to 52 வாங்க. அடுத்து என்ன சொல்லிக்கிறாங்க? ஒரு ஹார்ட் கியூன் எத்தனை இருக்குங்க? ஒரு ஹார்ட் கியூன் ஒன்று இருக்குமா? ஆர் வந்திருந்தா இதையும் இதையும் ரெண்டுலேயும் இருக்கிற சீட்டை நீங்கள் ஓவராலாக ஆட் பண்ணிட்டு என் ஆஃப் ஏல போடணுங்க. ஹார்ட் கியூன் ஒன்று இருக்குங்க. அதே போல் ஹார்ட் கிங் ஒன்று இருக்குமா? ரெண்டையும் டோட்டல் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ சீட்டு வருங்க? 2 சீட்டா. அதனால N of A equal to 2. உங்களுக்கு இது ஃபார்முலா வச்சு அப்ரோச் பண்ணி சொல்லணும். அதனால நான் ஃபார்முலா வச்சு அப்ரோச் பண்ண போகிறதுல உங்களுக்கு ஈஸி வேவில் சொன்னேங்க. இப்படி ஆறு வந்திருந்தா இதில் எவ்வளோ சீட் இருக்குமோ இதில் எவ்வளோ சீட் இருக்குமோ ரெண்டையும் டோட்டல் பண்ணி போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுதுங்க. N of A equal to 2 வாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? நிகழ்தகவு கண்டுபிடிக்கணுமா? P of A equal to N of A by N of S ஆங்க. என் ஆஃப் ஏவோட வேல்யூ என்னங்க? 2வா. 2 பை 52 வாங்க. கேன்சல் பண்ணுங்க. 2 டேபிள் இது 1 டைமுங்க, இது வந்து 2 டைமுங்க. மிச்சம் 1 போனால் 6 வருமா? 1/26 ஆங்க. ஆப்ஷன் சி தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம் வாங்க. இரண்டு பகடை உருட்டும் போது அவற்றின் கூடுதல் மதிப்பு 9 கிடைக்க. இது மாதிரி கொஸ்டின் தான் நிறைய டைம் கேட்டுட்டே இருக்கிறாங்க. நாம் ஃபர்ஸ்ட் என்ன எழுதிங்கன்னா கூறுவெளி எழுதிட்டேங்க. கூறுவெளி எழுதிட்டு N of S equal to 36 find பண்ணிட்டா ஏ என்ன சொல்லிக்கிறாங்க? 9 கிடைக்க. அவற்றின் கூடுதல் ரெண்டே கூட்டினீங்கன்னா 9 கிடைக்கணுங்க. 1 + 1 கூட்டினா நம்மளுக்கு 2 வருது, வராது. இது 1 + 3 கூட்டினாலும் வராது. இங்கே எண்டிங் பாருங்க, 1 + 6 கூட்டினாலும் நம்மளுக்கு 7 தான் வரும், அது வராதுங்க. அடுத்து 2 + 6 கூட்டினாலும் 8 தாங்க, அங்கேயும் வராதுங்க. இதில் பாருங்க, 3 + 3 நம்மளுக்கே 6 வருங்க. 6 + 3 கூட்டினா நம்மளுக்கு என்ன வரும்? 4 + 3 கூட்டினா 7 வருமாங்க, அது கிடையாது. 3 + 5 + 3 கூட்டினா நம்மளுக்கு என்ன வருங்க? அதுவும் கிடையாதுங்க. 6 + 3 கூட்டினா என்னங்க நம்மளுக்கு 9 வருமா? 6, 3, 6ங்க. 3, 6 எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, 4, 1 கூட்டினா வராதுங்க 9. 4, 3 கூட்டினாலும் நம்மளுக்கு 9 வராதுங்க. 4, 4 கூட்டினாலும் நம்மளுக்கு 9 வராதுங்க, 8 தான் வரும். 4, 5 கூட்டினா 9 வருமாங்க, அதை எழுதிக்கங்க. மிச்சம் இது 10 ஆயிருங்க. 5, 2 கூட்டினா நம்மளுக்கு 7 வருங்க. 5, 3 கூட்டினாலும் நம்மளுக்கு 8ங்க. 5, 4 போடலாமாங்க? 5, 4 மிச்சம் எது வராதுங்க. அடுத்ததுல பாருங்க, அடுத்தது 6, 3 கூட்டினா வருமாங்க. ஓவராலாக நம்மளுக்கு இங்கே என்ன வந்திருக்குது? 4 வந்திருக்குதாங்க. எழுதிக்கிங்க. N of A equal to 4. அடுத்தது பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணுமா? P of A equal to N of A by N of S ஆங்க.
என் ஆஃப் ஏவோட வேல்யூ என்னங்க? 4ஆ? 4 பை டோட்டல் சீட்டு கட்ட எவ்வளோங்க? 36ஆ? டிவைட் பண்ணுங்க. இது 1 டைம், இது 9 டைமா? 1/9 தாங்க ஆன்சர். ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ண.
இந்த கொஸ்டின் பாருங்கள். 2 சிவப்பு, 3 வெள்ளை, 4 நீல பந்துகள் உள்ளன. ஒரு பையிலேருந்து வெள்ளை பந்து எடுக்க நிகழ்தகவு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா டோட்டலாக எவ்வளோ பால் இருக்குன்னு சொல்லி கால்குலேட் பண்ணுங்கள். 2 + 3 5, 5 + 4 9 பாலா? N of S equal to 9ன்னு போட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அடுத்தது பாருங்கள், என் ஆஃப் ஏ என்ன சொல்லிக்கிறாங்கன்னு, வெள்ளை பந்து எடுக்க நிகழ்தகவு எவ்வளோங்கிறது பாருங்கள். வெள்ளை பந்து எவ்வளோங்க? 3. N of A equal to 3ன்னு போட்டுங்க. அடுத்து பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணுமா? P of A equal to N of A by N of S ஆங்க. என் ஆஃப் ஏவோட வேல்யூ என்னங்க? 3ஆ? 3/9 ஆங்க. டிவைட் பண்ணுங்கள். 1 டைம், இது 3 டைமா? ஈக்குவல் டு 1/3 வருதாங்க. 1/3 தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம் பாருங்கள். ஒரு பையில் உள்ள 5 சிவப்பு, 6 நீலம், 4 வெள்ளை பந்துக்கள் உள்ளன. அப்படின்னா டோட்டலாக என் ஆஃப் எஸ் எவ்வளோன்ட்டு எழுதுங்க. 5 + 6 + 4 10, 10 + 5 ஆட் பண்ணிங்கன்னா 15 வருதா? டோட்டலாக நம்மக்கிட்ட 15 பால் இருக்குன்னு சொல்லி ஃபைன் பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள், சமவாய்ப்பு முறையில் ஒரு பந்தை எடுத்தால் அது சிவப்பு அல்லது நீலமாக இருக்க நிகழ்தகவு. இப்போ சிவப்பு பந்து எவ்வளோ பாருங்கள், சிவப்பு 5ங்க. அதே போல் நீல பந்து எவ்வளோ பாருங்கள், 6ஆ? ரெண்டு ஆட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? 11 பால் வருது. என் ஆஃப் ஏ ஈக்குவல் டு 11ன்னு சொல்லி எழுதுங்க. நம்ம அடுத்தது ப்ராபிலிட்டி கண்டுபிடிக்கணுமா? இப்போ 6 வந்துச்சுன்னா என்ன சொன்னேன்? ரெண்டையும் டோட்டல் பண்ண சொன்னேன். டோட்டல் பண்ணும்போது P of A equal to N of A by N of S வருமாங்க. N of ஏவோட வேல்யூ எவ்வளோங்க? 11ஆ? 11/15ஆ? இதாங்க இதோட ஆன்சர். சிம்பிளிஃபிகேஷன் பண்ணால் பண்ணுங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க். என்ன சொல்லிக்கிறாங்க? இரண்டு பகடை உருட்டப்படும் போது அவற்றின் கூடுதல் மதிப்பு பகா எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பகா எண்ணா உங்களுக்கு என்னன்னு தெரியுங்க. 2 3 5 7 up to 11 up to அப்படியே வந்துட்டு இருக்குங்க. அந்த ரெண்டு நம்பரை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பகா எண் இந்த நம்பர்ஸில் ஏதோ ஒன்று வந்துச்சுன்னா அதை எடுத்து எழுதி எவ்வளோ நிகழ்தகவுன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் எக்ஸாம் படிக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஒவ்வொரு கன்டினியூஸாக வீடியோ பார்க்கலான்னா உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you for love and support.